இப்போ அழகாக ஒரு கட்டடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த கட்டடம் இப்போ நில குலைஞ்சு போய் நிற்கிது. காரணம் என்ன அப்படின்னா அங்கே ஏற்பட்டு இருக்கக்கூடிய நிலநடுக்கம். இது எந்த ஊரில் அப்படின்னு கேட்டால் ஒரு நாட்டில், மியான்மர், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாய்லாந்து அப்படிங்கிற இந்த இரண்டு நாடுகளுமே இன்றைக்கி நிலநடுக்கத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் வித்தின் த செகண்டில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கும்போது வேர்ல்டுக்கே ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ். ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு தாய்லாந்துலையும் மியான்மர்லையும் நடந்ததே இல்லை. ஏகப்பட்ட வீடியோ காட்சிகள் சிக்கியிருக்கு. அது எல்லாத்தையும் வரிசையாக பார்க்கலாம். இது Prasath Signature. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மத்திய மியான்மருடைய மோனிவா அப்படிங்கிற நகரில் இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில், முப்பது மைல் கணக்கு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படுது. இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் தொகை மட்டும் ஒரு கோடி பேருக்கு மேலே இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்திருக்காங்க. இந்த மியான்மரில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையே தமிழ்நாட்டை விட கம்மி தான். தமிழ்நாட்டில் இன்றைக்கி தேதிக்கு ஒரு பத்து கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மியான்மரில் அஞ்சே முக்கால் கோடி மக்கள் மட்டும்தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாதி பாதி தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் ரொம்ப சிறிய ஏரியா பரப்பளவு தான். அங்கே இவ்வளவு மக்கள் வாழ்கிறாங்க. நெரிசலான ஒரு பகுதியாக இருக்கான்னு கேட்டால் போதுமான அளவு வசதி உடையது தான். ஆனால் அதிகமான அளவில் பில்டிங்கை எழுப்பி விட்டுருக்காங்க. பதினைந்து மாடி கட்டடங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த பதினைந்து மாடி கட்டடங்கிறது அரசே நிர்வகித்து கட்டியிருக்காங்க. அப்போது அந்த கட்டடத்துக்கு என்ன ஆச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல, வீடியோவாக பார்த்துட்டு வாங்க.
இந்த ஒத்த கட்டடம் கண்ணாடி கிளாஸ் விழுந்ததில் மொத்தமாக நாற்பத்தி மூணு பேர் வித்தின் செகண்டில் இறந்து போயிருக்காங்க. உள்ளுக்குள்ளே சிக்கிட்டு தவிக்கிறாங்க அப்படின்னு த தகவல் வெளியாயிருக்கு. இது உலகத்தையே ரொம்ப அதிர்ச்சி கடலில் ஆழ்த்தியிருக்கு. உடனே தீயணைப்பு படையினர் வேகமாக விரைஞ்சு வராங்க. ஆனால் அவங்களுக்கும் நிலநடுக்கம் பதிவாகிறது தெரியுது. ஏழு புள்ளி ஏழு லிட்டர் அளவுகோலில் பதிவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு ஷாக்கான ஒரு நியூஸை கேட்ட உடனே அது எல்லாருமே வந்து ரோடில் பயணிக்கிறவங்க கார் வந்து பயங்கரமாக ஷேக் ஆகுது அதை உணர்றாங்க. வீடுகளுக்குள்ளே இருக்கிறவங்க தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பறக்குது. ஃபேன்லேருந்து காற்று வரும்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் என்னடா அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது. அது மட்டுமல்ல, ஒரு நீச்சல் குளம் இருந்தது. அந்த நீச்சல் குளத்தில் தண்ணி வந்து அப்படியே சுனாமி வேவ் மாதிரி வீட்டுக்குள்ளே அப்படியே, அந்த ஒரு பெரிய பணக்கார வீடு தான், வீட்டுக்கு நீச்சல் குளம்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நீச்சல் குளத்துலேருந்து அப்படியே வந்து தண்ணி வீட்டுக்குள்ளே அடிக்குது. இதை பார்த்து ஓனர் வந்து என்னடா நடக்குது நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகி பார்த்த நிகழ்வுகள்லாம் இருந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மெடிசன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்லாந்தில் மியான்மரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதே டயத்தில் தாய்லாந்துலேயும் இதே ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது தாய்லாந்தில் இப்படி ஒரு மக்கள் கூட்டம் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டப்போ வெவ்வேறு அலுவலகங்களில் உட்காந்துருக்காங்க. ஏர்போர்ட்டு போகிறவங்க அந்த ஏர்போர்ட்டுக்கு போகிற இடத்துல இருந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்கான என்ட்ரி டைம் இருக்குல்ல, அதற்காக வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வெயிட் பண்ணுற டயத்தில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்ட உடனே எல்லாரும் அப்படியே தரையில் அப்படியே படுத்தவங்க தான். அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த நிலநடுக்கத்தை வெவ்வேறு பகுதிகளில் மக்கள் உணர்ந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மியான்மரில் ஏற்பட்டிருக்கு, அதற்கு பிறகு தான் வந்து தாய்லாந்துலையும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. ஏழு புள்ளி ஏழு அளவு அப்படிங்கிற அளவுக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூவில் இருக்கக்கூடிய விலங்குகள் காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை விட ரொம்ப பாவமானது தான். அப்போ அந்த ஜூவில் இருக்கக்கூடிய விலங்குகள் தாய்லாந்தில் நிறையா வந்து இந்த மாதிரி ஜூஸ்லாம் இருக்குது. அந்த ஜூவில் இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலநடுக்கத்தை உணரும் போது இங்கேயும் அங்கேயும் ஓடக்கூடிய காட்சிகள் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அது மட்டுமல்ல, நீங்கள் தாய்லாந்தை பற்றியும் மியான்மரை பற்றியும் நல்லா விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா ஜப்பான் மாதிரி அவங்க டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜப்பான்காரங்க இவங்களுக்கு கட்டடங்கள் கட்டுவதற்கான உதவிகள் செஞ்சாங்களே தவிர ஜப்பானில் எப்படி பறக்கக்கூடிய கட்டிடங்கள் நிலநடுக்கம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மேலே பறந்துருமா, அந்த அளவுக்கு இவங்க கட்டடங்களை உருவாக்கி வச்சுருக்காங்க ஜப்பானில். ஏன்னா அதிகமான அளவில் earthquake நிகழ்கிறது ஜப்பான் நாட்டில் தான். ஸோ அப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை மியான்மரும் தாய்லாந்தும் உருவாக்கி வைக்கிறதுக்கான முயற்சிகளை ஜப்பான்ட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனால் ஏனோ தெரியல, அவங்க பதினைந்து மாடி கட்டடங்கள்லாம் எதுக்காக கட்டினாங்க, ஒரு நிலநடுக்கம் வந்தால் இந்த பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆயிருமே அப்படிங்கிற அந்த அறிவு இல்லாமல் அவங்க கட்டிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ஆனால் செவன் பாயிண்ட் செவனுக்கு போகும்போது அந்த பூமியில் இருக்கக்கூடிய அதிர்வுனால அந்த கட்டடம் எப்படி தாங்கும்? ஸோ அந்த விஷயத்தை யோசிக்காமல் அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறையா பேர் ட்விட்டரில் இந்த கட்டடம் இடிந்ததை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. மற்ற இடங்களில் சேதாரம் இல்லையா அப்படின்னு கேட்டால் சின்ன சின்ன கோயில்களும் இருக்குது. மியான்மர், தாய்லாந்துலலாம் அங்கே கோயில்களில் சில சில விரிசல்கள் ஏற்பட்டிருக்கு, வீடுகள்லையும் அங்கங்கே விரிசல்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு பாலம், ஒரு பெரிய பாலம், பிரம்மாண்டமான பாலம், அந்த பாலம் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலம் வந்து இடிஞ்சு விழுந்த காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இவ்வளவு கஷ்டமான ஒரு துயரலையும் மியான்மரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறத நிறையா பேர் வந்து நம்ம இன்பாக்ஸில் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரிசி தொழில் தான் செய்கிறாங்க. அரிசி வந்து விளைவிக்கக்கூடிய வேலை, சரிங்களா? அப்போ அரிசி சாகுபடி செய்யக்கூடிய அவங்களுக்கு அதிகமான அளவில் வருவாய் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலை தான் இது. மியான்மரில் இருக்கக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய தொழில். இந்த பக்கம் தாய்லாந்தில் அதிகமாக வந்து பாலியல் தொழில் தான் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. அங்கே அங்கேயும் அரிசி தொழில், அரிசி சாகுபடிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஜாலியாக வாழுவதற்கான விஷயங்களை தாய்லாந்தை பொறுத்தளவில் உமன்ஸ் எல்லாமே பிள்ளைங்க பெற்றுக்கிறத விட அடுத்த ஜென்ரேஷனை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற அக்கறையை விட இன்றைக்கி தேதிக்கு சந்தோஷமாக வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து தாய்லாந்துலேருந்து கிடைக்கக்கூடிய பேட்டிகள் மூலிமா நம்ம அறிஞ்சிக்க முடியுது. தொடர்ச்சியாக தாய்லாந்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் அறிவுலையும் அழகுலையும் சிறந்து விளங்கியவர்கள் இன்றைக்கி ரொம்ப கீழ்மட்டமான ஒரு நிலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது. இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்னைக்காவது ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் போது மொத்தமாக சுருட்டிட்டு போயிடும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தாய்லாந்தில் நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. மியான்மரை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இராணுவ ஆட்சிக்கு கீழே தான் இப்போது இருக்காங்க. ஏற்கனவே இந்த ஆங்காங் சூயி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேடி இருந்த வரைக்கும் அந்த நாடு வந்து ஒரு வளமிக்க நாடாக இருந்தது. அவங்களையும் அந்த மக்களே காட்டி கொடுத்து அந்த அரசாங்கத்தை வந்து கவிழ்த்துட்டாங்க. இப்போ அங்கே இராணுவ ஆட்சி தான் நடக்குது. ஸோ இராணுவ ஆட்சி நடக்கும்போது அங்கே டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. மக்களுக்கான உரிமைகளே பறிக்கப்படக்கூடிய நிலையில தான் மியான்மரில் இருக்காங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பர்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, பர்மா தேக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே வந்து அதனுடைய இன்னொரு பேர் தான் மியான்மர். ஸோ பர்மா அப்படிங்கிற அந்த பேருக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மியான்மர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பர்மான்னு சொன்னாங்க நம்ம சுதந்திரம் அடைகிற காலத்துக்கு முன்னாடி.
அப்போது அப்படிப்பட்ட வளமிக்க தேக்கெல்லாம் விளையக்கூடிய ஒரு பூமியில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இயற்கையை அவங்க கெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அதிகமான அளவில் இயற்கை வளத்தையும் அதிகமான அளவில் மரங்களையும் வெட்டி வீழ்த்தியதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நிலநடுக்கத்தின் காரணமாக இத்தனை உயிர்கள் இழந்து தவிக்கிறாங்க மியான்மர் அண்ட் தாய்லாந்தில் அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் வெளியாயிட்டிருக்கு. பூமி வந்து வட்டமானது தான், வட்ட வடிவில் இருக்கக்கூடியது தான். அதிகமான அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த வெப்பமயமாதல், எல்னினோ உள்ளிட்ட விஷயங்களால் பூமி அதிக அளவில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும், இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த தட்டுகள் ஒன்றோடொன்று உரசும் போது, இந்த மாதிரி டெக்டானிக் தட்டுகள் வந்து ஒன்றோடொன்று உரசும் போது இந்த மாதிரியான நிலநடுக்கங்களும், அதன் காரணமாக கடலுக்குள்ள மாற்றங்கள் ஏற்பட்டு அது மிகப்பெரிய அளவில் ஒன்றோடொன்று உராயும் போது பெரிய அளவிலான சுனாமிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இது ஒவ்வொரு நாடுகள்லையும் வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்துச்சு. நிறையா நாடுகளில் வெப்பமாக அதிகமான அளவில் தாக்கத்துக்கும் உள்ளாயிட்டு இருக்கு. வெப்பத்தை கூட தாங்கிட்டு நிறைய பேர் செத்து போகாமல் வந்து பொழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரும் வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மனுஷனை அடிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது நம்முடைய வீடுகள்லையும் நாளைக்கு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இது எங்கேயோ மியான்மர்லையும் தாய்லாந்துலையும் நடந்ததான் நினைக்க வேண்டாம். கூடிய விரைவில் இந்தோனேஷியாவில் ஒரு பாதிப்பு அப்படின்னா அது கண்டிப்பாக இந்தியாவிலையும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தோனேஷியாவில் இப்போ தான் வந்து வெள்ளம்லாம் வந்து வடிஞ்சிருக்கு. பெருநாட்டில் இப்போ தான் வெள்ளம் வந்தது. தொடர்ச்சியாக உலகின் பல்வேறு நாடுகளில் இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கூடிய விரைவில் நம்ம வீட்டு கதவையும் அதுக்கு தட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இயற்கையை நேசிக்காத வரைக்கும் இந்த மாதிரியான இன்னல்களை நாம் அனுபவித்து தான் ஆக வேண்டும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.